புத்தம் புது பொலிவுடன் maalainews.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவியேற்றுக் கொண்ட டாக்டர் வீர் சிங் நெகிக்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக பதவி வகித்து வந்த ராகேஷ் அகர்வால் வயது மூப்பு காரணமாக ஓய்வு பெற்றதை அடுத்து இடைக்கால இயக்குநராக கௌதம் ராய் நியமிக்கப்பட்ட நிலையில் நேற்றுடன் அவரும் பணி ஓய்வு பெற்றதால் புதிய இயக்குநராக டாக்டர் வீர் சிங் நெகியை மத்திய அரசு நியமனம் செய்து உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து புதிய இயக்குநர் பதவியேற்பு விழா இன்று ஜிப்மர் நிர்வாக வளாகத்தில் உள்ள இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை இயக்குநராக டாக்டர் வீர் சிங் நெகி பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஜிப்மர் மருத்துவமனை மூத்த தொழில்நுட்ப அதிகாரி பிரபாகரன் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள், ஜிப்மர் தொழிற்சங்க தலைவர்கள், சங்க இயக்குநர்கள் உள்ளிட்ட பலர் வாழ்த்து தெரிவித்தனர்.